ஒரு குட்டி பையன் வந்து அப்பா கிட்ட ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தான். அந்த பையனும் அந்த அப்பாட்ட ஒரு சந்தேகத்தை கேட்டான். அதாவது அளவுக்கு அதிகமா அன்பை காட்டினா ஏன்பா தொல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு அந்த குட்டி பையன் கேட்கறான். அப்போ அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அதாவது உனக்கு என்னப்பா பிடிக்கும் அப்படின்னு கேக்குறாரு. உனக்கு லட்டு பிடிக்கும் தானப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேக்குறாரு. அம்மா அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் லட்டு அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து சொல்றான். அப்போ வந்து அப்பா வந்து ஒரு லட்டை வந்து அந்த பையனுக்கு வந்து ஊட்ட போறாரு. அப்ப சொல்ற, நான் ஊட்டு ஊட்டுனா நீ சாப்பிடுவியாப்பா? ஆ சாப்பிடுவேன்பா அப்படின்னு. அதே இது அதே மகிழ்ச்சியோட நான் உனக்கு ரெண்டாவது லட்டையும் ஊட்டினா நீ சாப்பிடுவியாப்பா? சாப்பிடுவோம்பா அப்படிங்கிறான். அதே மாதிரி மூணாவது லட்டையும் ஊட்டினா நீ சாப்பிடுவியான்னு கேட்கும்போது நான் சாப்பிடுவேன்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் நாலு அஞ்சாவது லட்டுல கேட்கறான், நான் உனக்கு மகிழ்ச்சியா தந்த இந்த லட்டை இப்போ ஊட்டினா நீ சாப்பிடுவியா அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் ரொம்ப தொல்லையாதான்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ என்னன்னா, அதாவது அளவுக்கு அதிகமா அன்பு வந்து நம்ம யார் மேலேயாவது வச்சோம் அப்படின்னா அளவுக்கு அதிகமான அள எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு அளவோட இருக்கணும். அளவுக்கு அதிகமா நம்ம வந்து அன்பை காட்டணும் அப்படின்னா அது நிறைய பேருக்கு தொல்லையாதான்பா இருக்கும். அதுக்கு கிடைக்கிற மரியாதையும் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த பையன்கிட்ட வந்து விளக்க சொல்றாரு இந்த கதைக்கு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.